எத்தனை பயிற்சி முறை தந்தீர் எம் குருவே குருவே குருவே. அற்புத பயிற்சி முறை தந்த எம் குருவே குருவே குருவே. சித்தினை அசித்துடன் இணைத்தாயங்கு சேரும் ஐம்பூதத்தை உணர்ந்திடவே வைத்தாய். சித்தினை அசித்துடன் இணைத்தாயங்கு சேரும் ஐம்பூதத்தை உணர்ந்திடவே வைத்தாய். அத்தனை பயிற்சியும் வர்ண களஞ்சியம், அத்தனை பயிற்சியும் வர்ண களஞ்சியம் ஆக பல பல பண்புகள் வளர்த்தாய். எத்தனை பயிற்சி முறை தந்தீர் எம் குருவே குருவே குருவே. முக்தி என்றொரு நிலை அடைய அதன் முழுதினையும் உணரும் உணர்வை அளித்தாய். முக்தி என்றொரு நிலை அடைய அதன் முழுதினையும் உணரும் உணர்வை அளித்தாய். பக்தி என்றொரு நிலை வகுத்தாய், பக்தி என்றொரு நிலை வகுத்தாய். எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை பயிற்சி முறை தந்தீர் எம் குருவே குருவே குருவே. அற்புத பயிற்சி முறை தந்த எம் குருவே குருவே குருவே.